Praise the Lord. சங்கீதம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு. கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை கண்டேன். அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தைப் போல் தழைத்தவனாயிருந்தான். ஆனாலும் அவன் ஒழிந்து போனான். பாருங்கள், அவன் இல்லை. அவனை தேடினேன், அவன் காணப்படவில்லை. யாரை குறித்து இது கூறப்பட்டிருக்குன்னா, ஒரு கொடிய ஒரு மனுஷனை பற்றி கூறப்பட்டிருக்கு, சரிங்களா? அவன் வந்து நல்லவனா இருக்கான், கெட்டவனா இருக்கான், அது வேற விஷயம். ஆனால் பலவந்தனான ஒரு துன்மார்க்கன், துன்மார்க்கன்னானே கெட்டவன் தான் அர்த்தம். அப்பேற்பட்டவன் என்ன பண்ணுறான்னா, அவனுடைய நிலத்துல, அவன் இடத்துல வந்து என்ன இருக்கான்னா, பூத்து குலுங்கி பச்சை மரத்தை போல தழைத்தவனா இருக்கான். நல்லவங்களா இருந்தா கூட அப்படி இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிற மாதிரி இது வந்து என்ன சொல்லுதுன்னா, அவன் வந்து அவன் நிலத்துல வந்து பூத்து குலுங்கி பச்சை மரத்தை போல வந்து தழைத்தவனா இருக்கான். ஆனாலும் அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒளிந்து போனான்னு சொல்கிறாங்க. சொல்லி அவன் இல்லை, அவனை நான் தேடினா அவன் காணப்படவில்லை. உங்களுக்கு விரோதமாக எழும்புறாங்களா, துன்மார்க்கமாக உங்களுக்கு விரோதமாக இங்கே நன்மை செய்யத்தக்க தீமையான காரியத்தை செய்கிறதுக்காக உங்களுக்கு விரோதமாக எழும்புறாங்களா, ஆனாலும் அவன் ஒளிந்து போனான்னு சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். பாருங்கள், அவன் இல்லை, அவனை தேடினேன், அவன் காணப்படவில்லை. உங்களுக்கு விரோதமாக அநேக காரியத்தில் கூட அவங்க வந்து இடைஞ்சலா வந்து இருக்காங்களா, உங்களுக்கு வர வேண்டிய நன்மையை வரவிடாமல் தடுக்கிறாங்களா, அப்பேற்பட்டவங்களாம் உங்களுக்கு முன்னாடி இல்லைங்கிறாங்க, சரிங்களா? ஆண்டவர் வந்து அநேக துன்மார்க்கத்தை பற்றி பேசுகிறார். துன்மார்க்கம் வந்து எப்படிப்பட்டவனா, கொடிய பலவந்தனாகவும் பலசாலியாகவும் இருக்கலாம். பலசாலியா அவன் எல்லாத்துலேயுமே அவன் பலசாலியாக இருக்கலாம். ஆனால் அவன் வந்து அவன் நிலத்துல வந்து முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல தழைச்சவனாக தான் இருப்பான் பார்க்கும்போது. ஆனால் ஒரு நாள் அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, ஒளிஞ்சு போவான். பாருங்கள், அவன் இல்லை, அவனை தேடினேன், அவன் காணப்படவில்லை சொல்லி ஆண்டவர் வந்து சொல்கிறார். நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்கத்தக்க அவர்கள் நமக்கு விரோதமாக எழும்பினால் அவங்க இல்லாமல் ஆண்டவர் வந்து மாறக்கு வந்து வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அதே போல் இன்னொரு வசனத்தில் கூட போட்டிருக்கு, அதே அதிகாரத்தில் முப்பத்தி எட்டாம் வசனம், அக்கிரமக்காரர் ஏகமாய் அழிக்கப்படுவார்கள், அறுப்புண்டு போவதே துன்மார்க்கரின் முடிவுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனவே நாம் வந்து தைரியமாக இருப்போம். எங்களுக்கு எனக்கு விரோதமாக இப்படிலாம் பண்ணுறாங்க, இப்படிலாம் ஒரே ஒரு ஆள் இருந்து இப்படிலாம் என்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் ஆண்டவர் மேலே பாரத்தை வைங்க, அவர் எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். உங்களுக்கு விரோதமாக போராடணும் தேடியும் காணாது இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். நம்மை தைரியமாக இருப்போம். எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.